அதனால் குழந்தைங்க இல்லைன்றது வருத்தப்பட வேண்டாம். இல்லாதவங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை மட்டும் பார்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா உங்களோட லக்னம் நல் அடிப்படையாக அஞ்சாம் இடம் நல்லா இருக்குதா ஒன்று பாருங்கள். அதே மாதிரி திசா புத்தி நல்லா இருக்குதா, உங்களோட கிரக நிலைகள் நல்லா இருக்குதா அப்படின்றத மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அப்படி அது நல்லா இருந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு புத்திர செல்வங்கள். ஏன்னா குரு உங்களை அஞ்சாம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு. அதனால் நிச்சயமாக புத்திர பாக்கியம் இதுக்கு மேலே உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களோட அமைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம், ஏன்னா உங்கள் ராசிக்கே அதிபதி சுக்கிர பகவான் இல்லைங்களா? அந்த சுக்கிர பகவான் வந்து கிட்டத்தட்ட மீன ராசியில் போய் உச்சமடைஞ்சு உக்காந்துருந்த காலம் ஒரு சிலருக்கெல்லாம் கண்டிப்பாக நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதம் பேருக்கு கிட்டத்தட்ட நல்லா இருந்தது. அதுலேயும் குறிப்பாக ஒரு எழுபது சதவீதம் பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன உளைச்சல் இருந்தது. மன உளைச்சல் இருந்தது, தொழில் பிரச்சனை இருந்தது. ரெண்டாவது கொஞ்சம் விளையாட்டுத்துறையில், அரசியலில், ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் குடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் பண கஷ்டமெல்லாம் கண்டிப்பாக இருந்தது. இந்த மாதிரி இருந்தவங்களுக்கு இந்த மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து ஆறாம் இடத்துலேருந்து இப்போ ஏழாம் இடத்துக்கு வராரு. அதனால் திருமண வாய்ப்பெல்லாம் ரொம்ப பிரகாசமாக இருக்குதுங்க. வைகாசி மாதத்துக்கு உண்டான அதாவது மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த வைகாசி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவதுன்றது வியாழக்கிழமை அதிகாலையில், கேட்டை நட்சத்திரம் மூணாம் பாதத்தில், அதாவது விருச்சக ராசியில், ரிஷப லக்னத்தில், புதன் பகவானுடைய திசையில் இன்றைக்கி இரநூத்தி முப்பத்தி ஏழு டிகிரியில் தான் இந்த உடைய வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் இருந்து மீன ராசி வரைக்கும், அதாவது இந்த வைகாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த உடைய வைகாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த விசுவாவசு வருடத்தில் வைகாசி மாதத்தில் அதாவது வந்து பார்க்கும்போது இந்த துலா ராசிகளுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடின்றது உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ ஒரு போராட்டம், எவ்வளவோ ஒரு சித்திரவதை, எவ்வளவோ ஒரு கஷ்டங்கள், இது எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருந்தது என்னமோ கண்டிப்பாக உண்மைதான். ஆனால் அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு மாறப்போகுதுன்றதில் கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். காரணம் என்னென்னா, அதாவது சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி இருக்கிறார் பார்த்தீங்களா.
உங்கள் ராசிக்கு சூப்பராக இருக்குதுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து துலா ராசிக்கு, அதாவது மிதுன ராசிக்கு வரவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அதனால் கண்டிப்பாக துலா ராசிக்காரங்களுக்கு வந்து புத்திர செல்வங்கள் இதுக்கு மேலே பெருகிறதுக்கு கண்டிப்பாக நல்ல வாய்ப்புண்டு. குழ குழந்தைங்க இல்லை அப்படின்னு கண்டிப்பாக சொல்கிறேன். வருத்தப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்துலேருந்தே உங்களுக்கு புத்திர செல்வங்கள் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் குழந்தைங்க இல்லைன்றது வருத்தப்பட வேண்டாம். இல்லாதவங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை மட்டும் பார்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா உங்களோட லக்னம் நல் அடிப்படையாக அஞ்சாம் இடம் நல்லா இருக்குதா ஒன்று பாருங்கள். அதே மாதிரி திசா புத்தி நல்லா இருக்குதா, உங்களோட கிரக நிலைகள் நல்லா இருக்குதா அப்படின்றத மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அப்படி அது நல்லா இருந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு புத்திர செல்வங்கள். ஏன்னா குரு உங்களை அஞ்சாம் இடமும் உங்கள் ராசி பார்க்குறாரு. அதனால் நிச்சயமாக புத்திர பாக்கியம் இதுக்கு மேலே உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களோட அமைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம், ஏன்னா உங்கள் ராசிக்கே அதிபதி சுக்கிர பகவான் இல்லைங்களா? அந்த சுக்கிர பகவான் வந்து கிட்டத்தட்ட மீன ராசியில் போய் உச்சமடைஞ்சு உக்காந்துருந்த காலம் ஒரு சிலருக்கெல்லாம் கண்டிப்பாக நல்லா இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதம் பேருக்கு கிட்டத்தட்ட நல்லா இருந்தது. அதுலேயும் குறிப்பாக ஒரு எழுபது சதவீதம் பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன உளைச்சல் இருந்தது. மன உளைச்சல் இருந்தது, தொழில் பிரச்சனை இருந்தது. ரெண்டாவது கொஞ்சம் விளையாட்டுத்துறையில், அரசியலில், ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் குடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் பண கஷ்டமெல்லாம் கண்டிப்பாக இருந்தது. இந்த மாதிரி இருந்தவங்களுக்கு இந்த மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து ஆறாம் இடத்துலேருந்து இப்போ ஏழாம் இடத்துக்கு வரார். அதனால் திருமண வாய்ப்பெல்லாம் ரொம்ப பிரகாசமாக இருக்குதுங்க. ஏன் ஆறாம் இடம்ன்றது வம்பு வழக்கு, நோயினுடைய கடன் கஷ்டம், இந்த மாதிரி கொஞ்சம் உடல் உபாதிகள் கொடுக்கக்கூடிய இடத்துல தான் உங்கள் ராசிக்கு அதிபதி இருக்கிறாரு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் பதினேழாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். காரணம் என்னென்னா இந்த வைகாசி மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு குரு வந்து ப சாரி சுக்கிரன் வந்து என்ன பண்ணுறாருன்னா மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு வராரு. அதாவது உங்களுக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு வராரு. அப்போ கலஸ்தர ஸ்தானத்துக்கு வராரு. அப்போ குரு வந்து உங்களுக்கு புத்திரஸ்தானமாக பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம் நல்லா இருக்குது. உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினேழாம் தேதி மேச ராசிக்கு வர்றதுனால திருமண வாய்ப்பு கண்டிப்பாக நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து இப்போ உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு பார்த்தீங்களா? அந்த ஒன்பதாம் இடத்துக்கு வந்ததுனால பாக்கியஸ்தானமாக குரு பகவான் போனதுனால நிச்சயமாக அந்த இடம் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கொஞ்சம் அதை ஜமாளிக்கிறதுக்கு, கொஞ்சம் சால்வ் ஆகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திசா புத்தி நல்லா இருக்கும், அவங்களுக்கு டக்குன்னு சீக்கிரம் வேலையாயிடும். ஒரு சிலருக்கு திசா புத்தி வந்து அதாவது பாவிக்காரனாக இருப்பார், புரியுதுங்களா? அதாவது கெட்டவராக இருப்பார், அவங்களுக்கு கொஞ்சம் தாமதமாகும். அதுக்காக வேண்டி இடம் பிரச்சனை முடியும்னு சொன்னீங்களே, எங்களுக்கு முடியல அப்படின்னா சாதகமாக இருக்கிற வந்து திசா புத்திகாரங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக இருக்கும். அதே பாதகமாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் செய்யும். அதனால் உங்கள் ஜாதகத்தில் திசா புத்தி நல்லா இருக்கா இல்லை சரியில்லையா, ஆனால் இந்த இடத்துக்கு தான் சொல்கிறேன், இடம் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். இடம் பிரச்சனை, மனப்பிரச்சனை, அதாவது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கட்டடத்துக்கு பிரச்சனை, இது மாதிரி பூமிக்கு சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் உங்கள் திசா புத்தி நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி சனி பகவான் போய் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக குரு பார்க்கறதுனால தான் உங்களுக்கு நல்லா இருக்குதுன்னு நம்ம சொல்லலாமே தவிர சனி போய் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்து விஷயத்தில், அதாவது குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்து விஷயத்தில் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிறது அது கொஞ்சம் நல்லது. ஏன்னா சனி பகவான் போய் அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி, புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி போய் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கை கால் வலி, உடல் தொந்தரவு, அடிப்படுறது, காயமாகிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் ஒரு சிலருக்கு வரலாம். கொஞ்சம் கவனமாக அது பார்த்துக்கிறது கண்டிப்பாக நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக வந்து இந்த ஒன்பதாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் மெடிசன் டேப்லெட் போட்டுக்கோங்க, கண்டிப்பாக அது நல்லது. இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் புதன் பகவான் தன் சொந்த வீட்டுக்கு போயிடுவார். அப்படி போயிட்டார் அப்படின்னா அந்த காலகட்டமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடம் பிரச்சனை மட்டும் இல்லை, சொந்த பந்த பிரச்சனை, கொஞ்சம் பண கஷ்டம், கொஞ்சம் கடன் பிரச்சனை, இதெல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் குறையிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புண்டு. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் போய் எட்டாம் இடத்துல உட்காந்ததுனால கொஞ்சம் தாய், அதாவது தாய் தந்தைகளுக்கும் ஜாதகருக்குள்ளார கொஞ்சம் மனசங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. அதாவது அப்பா அம்மாக்குள்ளார கொஞ்சம் மனசங்கடங்கள் வரலாம், அது கொஞ்சம் பணத்தினால வரலாம், கொஞ்சம் தேவையில்லாத கொஞ்சம் வாக்குவாதங்கள் கொஞ்சம் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போபவர்கள் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி கண்டிப்பாக கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அது நல்லதுங்க. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் ரோகச்சனியாக வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு சனி பகவானுடைய பா பயிற்சி கண்டிப்பாக நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட உங்களை ஓரளவுக்கு நல்ல முறையில் கூட்டிகிட்டு போகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சனி பகவான் வந்து கொஞ்சம் தயாராகிட்டார், ரெடி ஆகிட்டார். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் பிரச்சனை பார்த்துட்ருக்கிறவங்களுக்கோ, ரெண்டாவது இந்த விளையாட்டுத்துறையில் பார்த்துட்ருக்கிறவங்களுக்கோ, ரெண்டாவது இந்த மாதிரி ஒரு ஒரு யூனிஃபார்ம் தொட்டு வேலை செய்கிறவங்களுக்கோ, இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா மேற்கொண்டு ஏதாவது இடம் வழியில் இந்த மாதிரி ஒரு ரியல் எஸ்டேட்டு, கமிஷன் தொழில், ரெண்டாவது ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ், இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த சனி பயிற்சி காலம் கண்டிப்பாக ஓரளவுக்கு கை கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து ரோகச்சனியாக வர்றதுனால சனி பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பயிற்சி அதை விட சூப்பராக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பாக்கிய குருவாக வந்திருக்கிறார். அந்த பாக்கிய குருவாக வந்ததுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வாதாரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் மாறி போனவங்களுக்கு, இப்போ குறிப்பாக வெளிநாடு, வெளி மாநிலம், இல்லை வெளியூருக்கு போய் இன்றைக்கி தனித்து வாழ்ந்து வாழ்ந்துட்டுருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த உடைய கண்டிப்பாக மாதம் கண்டிப்பாக ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்க போகுது. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பஞ்சம ராகுவாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட அதுவும் உங்களுக்கு ஓரளவுக்கு எண்பது சதவீதம் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்க போகுது. ஏன்னா இப்போ அஞ்சாம் இடத்துக்கு ராகு வராரு இந்த வைகாசி மாதம் நாலாம் தேதியாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துக்கு கேது போக போகிறாரு. அப்படி போகிற நேரம் நீங்கள் இந்த வண்டி வாகனமெல்லாம் வாங்கலாம், வண்டி எடுக்கலாம், புது வண்டி வாங்கலாம், மாற்றலாம், ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். அதே மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஒரு காரியம் செய்யலாம் செய்யலாம்னு நினச்சி செய்ய முடியாமல் தடங்களாக இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டைம் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வண்டி வாகனம் வாங்கணும் எடுக்க நினைக்கிறவங்களுக்கும் யோகம் உண்டு. அதே மாதிரி திருமண தடைகளெல்லாம் விலகி திருமண பந்தம் வாய்ப்புகள் ஏற்படுறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் யோகம் உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி துளாராசிக்கு குறிப்பாக குரு வந்து பார்க்குறதுனால கண்டிப்பாக புத்திர செல்வத்துக்கு மெயினாக வாய்ப்புண்டு. மொத்தத்தில் இந்த மூணு கிரக பயிற்சி நடந்த காலகட்டமும் இந்த மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக துளாராசிக்காரங்களுக்கு நல்லதாக இருக்குது. நம்ம என்னதான் சுற்றி வளைச்சி பேசினாலும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும், நடக்கும். அதை நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.